ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜூனியரில் நமக்கு செகண்ட் பேட்சில் தமிழில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நமக்கு ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் அடிப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்பீட் வந்து ஈஸியாக தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து ரொம்ப வடமொழி எழுத்து அந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்கல. ஈஸியாக நார்மலாக ஒரு கொஷின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நமக்கு வந்து கேட்டிருந்தாங்க. சரியா? அப்போ ஸ்பீடில் நமக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அடுத்தது நீங்கள் வந்து ஸ்டேட்மெண்ட் வந்தீங்கன்னா தான் ஓகேவா, ஸ்டேட்மெண்ட்டை தான் கரெக்டாக அடிச்சிருக்கணும். வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தின் பயனாளிகள் அப்படின்னு சொல்லி இதை என்ன சொல்லியிருக்காங்க, இதை எடுத்து இங்கே அடிக்க சொல்லியிருக்காங்க. தொடர்க அப்படின்னு சொல்லி இதை எடுத்து நம்ம இங்கே அடிச்சிடணும். அடிச்சுட்டு ஃபுல்லாக கீழே வேலைவாய்ப்பு அடிச்சுட்டு கீழே வந்து இந்த கோடு போடுவீங்களா, அந்த கோடு வந்து போடணும். அதுக்கப்புறம் ஒரு டூ லைன் ஸ்பேஸ் வந்து விடணும். எத்தனை? டூ லைன் ஸ்பேஸ் வந்து விடணும். விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், இங்கே வந்து பார்க்கணும் இந்த பாக்ஸில் எது பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை கவுண்ட் பண்ணுங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. சரியா? நமக்கு பெருசாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுண்டிங்கில் இந்த பாக்ஸில் பெருசாக இருக்கிறது எட்டு. எட்டு கூட நம்ம ஒன்பதுன்னு பண்ணுவோம். சரியா? அப்போ என்ன வரும், ஒன்பதுன்னு வரும். அப்போ இந்த பாக்ஸ்க்கு வந்து ஒன்பதுன்னு வரும். நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு தான். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு இருக்குது. அப்போ நமக்கு ஹையஸ்ட் வேல்யூ எட்டு தான். அது அப்போனா இந்த பாக்ஸ்க்கு பத்து, இந்த பாக்ஸ்க்கு ஒன்பதா. அதே மாதிரி இந்த பாக்ஸில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு தான். எட்டுனா இங்கேயும் பத்து தான், இங்கேயும் பத்து தான். சரியா? அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ முப்பது முப்பத்தி ஒன்பதுன்னு வரும். இதை வந்து எதில் மைனஸ் பண்ணணும், ஐம்பத்தஞ்சால் மைனஸ் பண்ணும். அப்போ ஒன்பது அஞ்சு போச்சுன்னா மீதி நாலு வரும். ஐம்பத்தஞ்சால் மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணி என்ன கிடைக்குதோ அதை இந்த பாக்ஸ்க்கு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்களா? அதுக்கப்புறம் இங்கே கீழே கூட நமக்கு எது கொடுக்கல, ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ரெண்டை வந்து இந்த ரெண்டுக்கு பதில் என்ன சொல்லியிருக்காங்க, மூணை வந்து போட்டுக்க சொல்கிறாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. சரியா? இந்த ரெண்டுக்கு பதில் இந்த மூணை வந்து போட்டுக்க சொல்லிட்டாங்க. இதை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுதணும். இந்த மூணு அடிச்சுட்டு இந்த இடத்துல எட்டு போட சொல்லிட்டாங்க. இந்த கர்நாடகாவை என்ன பண்ணணும், இந்த கேரளா வந்து இங்கே எழுதணும், இந்த கர்நாடகா வந்து இங்கே எழுதிடணும், இந்த மேற்கு வங்காளம் வந்து அப்படியே வந்து எழுதணும். ஓகேவா? இந்த இதை அடிச்சுட்டு நமக்கு அறுபதுன்னு சொல்லி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது நமக்கு இங்கே என்ன, ஆ இங்கே பார்த்தீங்கன்னா இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. இது இங்கே வரும், இது வந்து இங்கே எடுத்து எழுதிக்கணும். இந்த ஏழுக்கு பதில் இந்த இடத்துல ஒன்பதுன்னு போட்டுக்கணும். ஓகேவா? அடுத்து இந்த ஒரிலான் இருக்குல்ல, இதை வந்து டெலீட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம வந்து ஒடிலா அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல எழுதிக்கணும். சரியா? அவ்வளோதான். மற்றபடி நமக்கு ஸ்டேட்மெண்ட்லாம் ரொம்ப கஷ்டம் கிடையாது, ஈஸி தான். லெட்டருமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணிக முறை கடிதம் கொடுத்துருக்காங்க. ஸோ நோ ப்ராப்ளம். சரியா? வணிக முறை கடிதம் கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்டர் பண்ணி இதை அடிச்சிடணும். அதுக்கப்புறம் கீழே டூ ஸ்பேஸ் விட்டு இதை சென்டர் பண்ணி அடிக்கணும். அதுக்கப்புறம் இங்கே தொலைபேசி அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, இதை வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி தொலைபேசி அப்படின்னு சொல்லி எழுதிக்கணும். எழுதிட்டு இதை வந்து அப்படியே அடிக்கணும். இங்கே வந்து என்ன எழுதணும், அஞ்சல் பெட்டி எண். இங்கே என்ன எழுதணும், அஞ்சல் பெட்டி எண். சரியா? இங்கே என்ன எழுதணும், அஞ்சல் பெட்டி எண் எழுதிடணும். எழுதிட்டு இது இது இதெல்லாமே அடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் டூ டூ ஸ்பேஸ் விட்டு இங்கே என்ன அது டிசம்பர் மட்டும் கொடுத்துட்டாங்க. அப்போ அஞ்சு பதினஞ்சு டிசம்பர்னு சொல்லி நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிக்கணும். பதினஞ்சு டிசம்பர்னு சொல்லி எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிக்கணும். எழுதிட்டு கடிதம் இதை அடிச்சிடுறீங்க. இதுக்கு நேராக இது இதுக்கு நேராக இதை அடிச்சிடுறீங்க. அடிச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க, இந்த மேலாண்மை இயக்குனர் பார்த்திபன் கூட்டமைப்பு இது ஃபுல்லாகவே அடிச்சிடுறீங்க இந்த சென்னை வரைக்கும். இங்கே அடிக்கும் போது இந்த இடத்துல கொஞ்சம் கேப் வரணும். ஒரு இப்போ அறநூறு அப்படின்னு அடிக்கிறீங்கன்னா இங்கே ஸ்பேஸ் விட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு இப்படி அடிக்கணும். இது கரெக்டாக அடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அன்புடையர். ஓகேவா? நமக்கு வணிக முறை கடிதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி அஞ்சு ஸ்பேஸ் வந்து விடக்கூடாது, அப்படியே ஸ்டார்டிங்லேருந்தே அடிக்கணும். சரியா? அடிச்சுட்டு இங்கே பாருங்கள், இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, எங்களது நிறுவனம் சுமார் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இந்த நாற்பது ஆண்டுகள் இங்கே ஸ்டார் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த நாற்பது ஆண்டுகளை தூக்கி இங்கே எழுதணும். சரியா? நாற்பது ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி அந்த அதை தூக்கி இங்கே வந்து எழுதிடணும். நாற்பது ஆண்டுகள் தூக்கி அதை தூக்கி இங்கே எழுதிடணும். கவின்மிகு கட்டடங்கள் சென்னை நகரத்தின் பல பகுதிகளில் உயர்ந்த தரத்தில் நியாயமான விலையில் கட்டி கொடுத்துள்ளது அப்படின்னு அதை எழுதிட்டு நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க, தொடர்கன்னு சொல்லிட்டாங்க. தொடர்னா இந்த இந்த லைன் எடுத்துகிட்டு போய் அடுத்து பக்கத்துலேயே இங்கே ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பேஸ் விட்டு அந்த லைன் எடுத்துகிட்டு போய் அங்கேயே வந்து அடிக்கணும். சரியா? அடுத்தது இங்கே என்ன சொல்கிறாங்க, இதோட வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிடணும். முடிச்சுட்டு கீழே டூ ஸ்பேஸ் விட்டுட்டு அடுத்த பக்கத்தில் வந்து அடிக்க சொல்கிறாங்க. அடுத்தது கீழே வந்து அடிக்க சொல்கிறாங்க. அப்போ கீழே டூ ஸ்பேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக குறைந்த விலையில் அழகான வடிவமைப்பு அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறீங்க. சரியா? அது அடிக்கிறீங்க. அடிச்சுட்டு இங்கே என்ன கவரும் இந்த வண்ணத்தை தூக்கி இங்கே போடணும். சரியா? இந்த வண்ணத்தை தூக்கி இங்கே போட்டு எழுதி அடிக்கணும். அடுத்தது வேறு எதுவும் இல்லை. இங்கே வந்து தங்கள் நம்பிக்கையுள்ள போட்டுட்டு நடராஜன் சகோதரர்களுக்கு இந்த இடத்துல நாலு ஸ்பேஸ் விடணும், அது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என் மோகன் அடிச்சிட்டிங்க அப்படின்னா, மோகன் உரிமையாளர் அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன கடிதம், இந்த கடிதம் வந்து ஓவர், அதாவது பிஸ்னஸ் லெட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில். லெட்டருமே ஈஸியாக தான் இருந்துச்சு, ஸ்டேட்மெண்ட்டுமே ஈஸியாக தான் இருந்துச்சு, ஒன்றுமே கவலைப்பட தேவையில்ல. இதில் நீங்கள் எல்லாருமே ஃபஸ்ட் கிளாஸ் டிஸ்டிங்ஷன் வந்து வாங்கிடலாம். ஓகேவா? தேங்க்யூப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.